ஒரு சமயம் சுவாமி விவேகானந்தர் லண்டன் மாநகருக்கு சென்றிருந்தார். அங்கு அவரது நண்பர் ஒருவரின் பண்ணை வீட்டில் தங்கியிருந்தார். அந்த பண்ணை வீடு மிகப்பெரிய நிலப்பரப்பில் இயற்கை எழில் சூழ்ந்த இடத்தில் இருந்தது. அங்கு நிறைய மாடுகள் வளர்க்கப்பட்டன. ஒரு நாள் மாலை பண்ணை மைதானத்தில் விவேகானந்தர் வாக்கிங் சென்று கொண்டிருந்தார். அவருடன் அவரது நண்பரும் அவர் மனைவியும் நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு மாடு அவர்களை நோக்கி சீறிப்பாய்ந்து வந்தது. அதன் மூர்க்கத்தனத்தை பார்த்த நண்பரின் மனைவி மயங்கி விழுந்து விட்டார். அதை கண்டதும் விவேகானந்தரும் அவரது நண்பரும் துணுக்குற்றனர். மனைவியை தூக்க முயன்றார் நண்பர். ஆனால் அப்போது மாடு அவர்களை நெருங்கிவிட்டது. நண்பருக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. இன்னும் சில நொடிகள் அங்கே இருந்தால் மாட்டின் கொம்புகளுக்கு இரையாவோம் என உணர்ந்து நண்பர் வேறு பக்கமாக ஓடினார். ஆனால் விவேகானந்தரோ ஆணி அடித்தது போன்று அசையாமல் அப்படியே நின்றிருந்தார். ஆக்ரோஷமாக வந்த மாடு கீழே விழுந்திருந்த நண்பரின் மனைவி மற்றும் விவேகானந்தரை விட்டுவிட்டு ஓடிக்கொண்டிருந்த நண்பரை துரத்தியது. நண்பர் பாதுகாப்பாக ஒரு கட்டிடத்தில் புகுந்து கொண்டார். அதன் பின் பண்ணை ஊழியர்கள் ஓடி வந்து மாட்டை பிடித்து கட்டினர். அதன் பிறகே அந்த இடத்தை விட்டு விவேகானந்தர் அசைந்தார். நண்பருக்கோ ஒரே வியப்பு. நண்பரின் மனைவியும் மயக்கம் தெளிந்து எழுந்தார். சிறிதும் பயமில்லாமல் அந்த ஆபத்தான நேரத்தில் ஒரே இடத்தில் உறுதியாக நிற்க உங்களால் எப்படி முடிந்தது என்று கேட்டார். அதை கேட்டு விவேகானந்தர் சிறிய புன்னகையுடன், நான் வித்தியாசமாக எதையும் செய்துவிடவில்லை. வருவது வரட்டும் என்று ஒருவித மன உறுதியுடன் நின்றிருந்தேன். மேலும் ஓடுபவரை கண்டால் துரத்தி செல்வது மிருகங்களுக்கு உரிய குணம். அதனால்தான் மாடு என்னை விட்டுவிட்டு ஓடிக்கொண்டிருக்கும் உங்களை துரத்தியது என்று கூறினார். உயிருக்கு ஆபத்தான நேரத்தில் கூட அதை கண்டு பயந்து ஓடாமல் வருவது வரட்டும் என்ற மன உறுதி தைரியத்துடன் இருந்த சுவாமி விவேகானந்தரை பார்த்து பெரிதும் வியந்தார் நண்பர். Thanks for watching.